ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் கிருஷ்ண ஜெயந்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நேரம் மற்றும் சிறப்பு வழிபாடு பலன்கள் பற்றி பார்க்கலாம். கிருஷ்ண பகவான் அவதரித்த நாளை தான் நம்ம கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடிட்டு வரோம். இந்த நாளில் பகவான் கிருஷ்ணரை வழிபடுறது வழக்கம். கிருஷ்ணருடைய குழந்தை வடிவத்தை வழிபட்டால் அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நம்ம வீட்டில் எப்பவுமே குறைவில்லாத மகிழ்ச்சி நிலவும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வருகின்ற கிருஷ்ண ஜெயந்தி பல வகை சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாக கருதப்படுது. அதனால இந்த நாள்ல விரதம் இருந்து கிருஷ்ணரை வழிபட்டால் அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கிருஷ்ண ஜெயந்தி விழா ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கொண்டாடப்படுது. இந்த ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி திங்கட்கிழமையில வருது. வழக்கமாக ஆவணி மாதம் தேய்பிறையில தான் தேய்பிறையில வருகின்ற அஷ்டமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் இணைந்த நாளை தான் நம்ம கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடிட்டு வரோம். கிருஷ்ணருடைய அருளை பெற பெறணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நாளில் எல்லாருமே அவங்கவுங்க வீடுகளில் கிருஷ்ணர் பிறந்ததாக பாவிச்சு பூஜை வழிபாடு செய்வாங்க. இந்த வருடம் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு செய்கிற தெய்வ வழிபாட்டினால கிருஷ்ணருடைய அருள் மட்டும் கிடையாது, பல தெய்வங்களுடைய அருளும் கிடைக்கும். இதனால் எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் விலகும். உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். பொதுவாக கிருஷ்ண ஜெயந்தி விரதம் அப்படிங்கிறது குழந்தை வரம் வேண்டுபவர்களுக்கு அருளுகின்ற ஒரு திருநாள். கிருஷ்ண ஹோமம் நடத்தினா அடுத்த ஆண்டு கிருஷ்ண ஜெயந்திக்குள்ள கண்ணனே வந்து குழந்தையாக பிறப்பான் அப்படிங்கிறது ஐதீகம். குழந்தை வரம் தருகின்ற கிருஷ்ண ஜெயந்தி இந்த ஆண்டு கிருத்திகை நட்சத்திரத்தோட இணைஞ்சு வருது. ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இரவு ஒன்பது மணிக்கு பிறகுதான் ரோகிணி நட்சத்திரம் துவங்குது. கிருத்திகை முருகப்பெருமானுக்குரிய விரத நாள். கிருத்திகை சஷ்டி ரெண்டுமே குழந்தை வரம் வேண்டவங்க கடைபிடிக்கிற விரதம். அதனால் இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு விரதம் இருந்தா கிருஷ்ணருடைய அருள் மட்டும் கிடையாது, முருகப்பெருமானுடைய அருளும் நிச்சயமாக கிடைத்து அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த நாளுக்கு இருக்கிற மற்றொரு சிறப்பு என்ன அப்படின்னா தேய்பிறை அஷ்டமி. இது காக்கிற தெய்வமான கால பைரவருக்கு உரிய வழிபாட்டு நாள். தேய்பிறை அஷ்டமியில விரதம் இருந்து கால பைரவருக்கு விளக்கேற்றி வழிபட்டா துன்பம், தடை, கடன், எதிரிகள் தொல்லை இதுபோல அனைத்து பிரச்சனைகளும் தீரும். அதோடு இது சிவபெருமானை வழிபடுவதற்குரிய திங்கட்கிழமையில வருது. சிவபெருமான் தீமைகள் மற்றும் பாவங்களை அழிச்சு இன்பங்களை வழங்கக்கூடிய கடவுள். அதனால இந்த வருடம் கிருஷ்ண ஜெயந்தி தவறவிடக்கூடாத ஒரு அற்புதமான ஒரு நாள். இந்த நாளில் விரதமிருந்து பக்தியோடு வழிபட்டா கிருஷ்ணர், முருகர், பைரவர், சிவன் ஆகிய தெய்வங்களுடைய அருள் நமக்கு கிடைக்கும். பொதுவாகவே தேய்பிறை அஷ்டமி வழிபாடு பிரச்சனைகளை தேய்ந்து போக வைக்கக்கூடியது அப்படின்னு சொல்வாங்க.
அதனால் இந்த ஆண்டு பல தெய்வங்களுடைய அருளை பெறுவதற்குரிய நாளும் ஒரே நாளில் ஒன்று கூடி அமைந்திருக்கு அமைஞ்சிருக்கு. இது போல் அமைந்து வருவது மிகவும் அபூர்வம். கிருஷ்ணர் அவதரித்த நாளை தான் நம்ம கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடிட்டு வரோம். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு வீடுகளில் குதூகலம் நிறைந்திருக்கணும் அப்படின்றதுக்காக வாசல் முழுவதுமே கோலமிட்டு வாசலிலிருந்து பூஜை அறை வரைக்குமே சின்ன சின்ன காலடி சுவடுகளை வரைவாங்க. மாயக்கண்ணன் இளமையில் செய்த சேட்டைகளை நினைச்சாலே பரமானந்தத்தை தரும். அதில் முக்கியமானது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, கோபியர் வீடுகளில் உரியில் கட்டியிருக்கும் பானைகளை உடைச்சி வெண்ணெயை எடுத்து சாப்பிட்றது தான். இதை நினைவு கூறும் வகையில் தான் கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு பல இடங்கள்லையுமே உரியடி திருவிழா நடத்தப்படுது. கிருஷ்ணர் தனக்காக இல்லாமல் உலகத்தின் உயிர்களுக்காக வாழ்ந்தவர். அதனால தான் அவரை கண்ணா, முகுந்தா என்று அழைக்கிறோம். கண்ணன் என்றால் கண் போல காப்பவன் என்று பொருள். முகுந்தா என்றால் வாழ்வதற்கு இடமளித்து முக்தி அளிப்பவர் என்று பொருள். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு பகவான் கிருஷ்ணர் நம்மளுடைய நம் அனைவரின் வீட்டிற்கும் வந்து அருள் பாலிப்பார் என்பதே முக்கியமான அம்சமாக பார்க்கப்படுது. அவரை வரவேற்கும் விதமாக தான் அவருடைய பிஞ்சு பாதங்களை வீட்டில் நம்ம வரைகிறோம். வீட்டில் இருக்கிற கிருஷ்ணர் சிலைக்கு அல்லது படத்துக்கு பூக்களால் அலங்காரம் செய்யணும். அதில் துளசி இருந்துச்சுன்னா இன்னும் சிறப்பு. அதோட கிருஷ்ணருக்கு பிடித்த தகிகலாவை படைத்து வழிபடணும். தகிகலா அப்படின்றது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, பல்வேறு தின்பண்டங்களோட தயிரும் பாலும் வெண்ணெய் ஆகியவற்றை கலந்து செய்த ஒரு ஒரு பிரசாதம். தவிர சீடை, முறுக்கு, லட்டு போன்ற இனிப்பு உணவுகளையும் கிருஷ்ணருக்கு படைக்கணும். இவ்வாறு நைவேத்தியம் படைக்க முடியாதவங்க தங்களால் முடிஞ்சதை செய்யலாம். ஏன்னா ஒரு இலை, ஒரு பூ, ஒரு பழம், கொஞ்சம் தண்ணி, அதோட தூய்மையான பக்தியும் சேர்ந்து கொடுத்தா நான் அவங்களுக்கு தேவையானதை செய்வேன் அப்படின்னு கீதையில் கண்ணன் சொல்லியிருக்காரு. கண்ணனை பற்றி பேசும்போதெல்லாம் அவர் மீது அன்பு கொண்ட, அவரால் அன்பு செய்யப்பட்ட மூன்று பெண்கள் நினைவுக்கு வருவாங்க. அவங்க தான் ராதை, ருக்மணி, சத்யபாமா.